ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.4 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளை ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். P is equal to கழித்தல் 2, Q is equal to 1 மற்றும் R is equal to 3 எனில் 3 P square Q square ஆரின் மதிப்பு காண்க. அப்போ பிக்கு பதிலாக கழித்தல் 2, கியூக்கு பதிலாக 1, ஆருக்கு பதிலாக 3 பிரதிட்டு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், P is equal to கழித்தல் 2, Q is equal to 1 மற்றும் R is equal to 3 எனில் இது எழுதுங்க. 3 P square Q square R is equal to 3 அப்படியே இருக்கட்டும். P என்னது கழித்தல் 2, அப்போ பெருக்கல் கழித்தல் 2 ஸ்கொயர், அதுக்கப்புறம் Q பெருக்கல் Q என்னது 1, அப்போ 1 ஸ்கொயர் பெருக்கல் R வந்து 3. அப்போ பாருங்க, இது எந்த வடிவில் இருக்குது? அடுக்கு சமமாக இருக்குது, இதுதான் வேறு இருக்குது. அப்போது ஏ பவர் எம் பெருக்கல் B power m is equal to A பெருக்கல் பி ஹோல் பவர் எம்முன்னு வரும். அப்போ இது அடுக்குகள் நம்ம இது ரெண்டு பெருக்கிட்டு அடுக்குகளை இது பண்ணிடணும். அப்போது 3 பெருக்கல் கழித்தல் 2 பெருக்கல் 1 ஹோல் ஸ்கொயர் பெருக்கல் 3. அப்போது பண்ணிங்கன்னா 2 1 2 கழித்தல் 2 அப்படியே வரும். அப்போது 3 பெருக்கல் கழித்தல் 2 ஸ்கொயர் பெருக்கல் 3. அப்போது இது ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 2 முறை போட்டு பெருக்கணும். அப்போது 3 பெருக்கல் கழித்தல் 2 பெருக்கல் கழித்தல் 2 பெருக்கல் 3. அப்போ 3 பெருக்கல் இது பாருங்கள், கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும், 2 2 4, அப்போ 4 பெருக்கல் 3. அப்போ 3 3 9, 9 4 36ன்னு வரும். அப்போது 36. Therefore 3 P square Q square R is equal to 36. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ஆறாவதுக்கு.